நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருக்குறளின் இல்வாழ்க்கை என்னும் அதிகாரத்தில் நாற்பத்தி எட்டாவது குறளை பார்க்க இருக்கின்றோம். நாற்பத்தி எட்டாவது குறள் என்னவென்றால், ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. எப்படி? அதாவது ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. எப்படி அந்த இல்வாழ்க்கையை பற்றி திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்க. முன்னாலதான் சொன்னாரு, இந்த இயல்பான இந்த இல்வாழ்க்கை வந்து இந்த முயல்வாருள் எல்லாம் தலை. இப்போ வந்து அந்த முயல்வார்ல ஒரு பகுதியினரை அவர் குறிப்பிடுறார். அதாவது நோன்பா நோ நோற்பாரின் நோன்புடைத்து. அதாவது எப்படின்னா, அது வந்து அது எப்படி வந்து அதில் அமையுதுன்னா, அது வந்து ஆற்றின் ஒழுக்கி அந்த குடும்பத்துல அந்த குடும்ப தலைவனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய குழந்தைகள் மேல அன்பு செலுத்துறான். ஒரு பிள்ளை இல்லை ஒன்பது பிள்ளைகளால அன்பு செலுத்துறான்லாம் நம்ம பார்த்தோம். அதுவும் அதே மாதிரி அவன் இன்னொன்று என்ன செய்யறான்னா, அந்த பிள்ளைகளை வந்து நல்வழிப்படுத்துறான். இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான, ஏன்னா இப்ப இன்னைக்கு கூட பார்த்தா இப்ப எங்க அம்மா சொன்ன சில கருத்துக்கள் வந்து எனக்கு ஞாபகத்துல இருக்கும். சிறு வயதில் வந்து இதை இந்த மாதிரி இதை செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி எங்க அப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்த இந்த சில பழக்கங்கள் இன்றைய வரைக்கும் வந்து இன்னைக்கு என்னோட இருக்கு. அவன் வந்து இந்த பல விஷயங்கள், ஒரு சாதாரணமான படிப்பு உள்ளவங்க தான் அவங்க வந்து ஒரு முதலாளியை வந்து ஒரு தொழில் ஒரு இடத்துல அவங்க வேலை பார்த்தாங்க கூட, ஒரு முதலாளிகிட்ட ஒரு நல்ல அவருக்கு வேண்டிய வேலைகளை வந்து அவங்க செய்து கொடுப்பாங்க. இதை இதனாலேயே நான் வந்து அந்த என்னுடைய நேரம் உங்களுடைய போக்குக்காக அந்த அந்த முதலாளியினுடைய கடைக்கு நான் வந்து விசிட் பண்ணுவேன். தினமும் நான் விசிட் பண்ணுவேன். அங்கே வந்து நான் வந்து அப்போ வந்து எனக்கு என்ன ஒரு பத்து பன்னிரெண்டு வயசு இந்த மாதிரி லெவலில் தான் இருக்கும். அஞ்சு பன்னெண்டு பதிமூணு வயசு. அப்போந்தான் வந்து நான் அங்கே வந்து நான் மீட் பண்ணுறேன். அந்த ஆங்கில பத்திரிக்கை அந்த மெயில் அப்படின்னு அப்போ வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அது அந்த காம்படிஷனில் வந்து நிற்க முடியலை. அந்த மெயிலுங்கிற பத்திரிகையில் வந்து எனக்கு வந்து நான் வந்து அப்போ வந்து அந்த சாதாரணமான அப்போ நான் என்ன அஞ்சு ஆறு படிக்கிறவன் தானே, இருந்தாலும் அந்த மெயில் பத்திரிகையை வந்து இதை பார்க்கறது. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து அதில் வந்து நான் ஒருவருடைய அந்த பைலைனில் வந்து மோகன் ராம்னு ஒருத்தர் வருவார். அதில் வந்து அந்த மோகன் ராம்ங்கிறது எனக்கு பாருங்க, நான் வந்து எப்போ எவ்வளோ காலம் ஆச்சு, இன்னைக்கு எனக்கு மோகன் ராம் ஞாபகமாக இருக்கார். அந்த அதில் வந்து அதில் அதை பிறகு படிப்படியாக அவருடைய அந்த எழுத்துக்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் படித்தேன். அதுக்கப்புறம் அந்த மெயில் பத்திரிகையில் வந்து ஒரு அருமையான ஒரு சிறு ஒரு கார்ட்டூன் ஃபீச்சர் ஒன்று வரும். அந்த இரண்டாவது பக்கத்தில் கீழ் பகுதியில் வரும். அதுக்கு பேர் மட்டன் ஜெஃப் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியாக அது வந்து இருக்கும். இன்னைக்கு அந்த நினைச்ச உடனே அது வருது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சிறு வயதுல வந்து அந்த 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 முதலாளியுடைய கடையில வந்து இந்த மெயில் பத்திரிகை வரும். அதுக்கப்புறம் வந்து அந்த நல்வழி அப்படிங்கிற ஒரு தமிழ் இந்த உடல் நலத்திற்காக வரக்கூடிய நல்வழி எல்லாத்தோடையும் பெருசா ரீடர்ஸ் டைஜஸ்ட்னு அங்கதான் நான் சந்திச்சேன். அந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் நான் சந்திச்சு அந்த சந்திப்புல இருந்து ஒரு ஐம்பது வருட காலத்திற்கு நான் வந்து ரீடர்ஸ் டைஜஸ்டோட என்னுடைய தொடர்பை வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அவங்க வந்து இந்த வாசகர்களோட இந்த ஏதோ வந்து.
பரிசு திட்டம், ராஃபில் டிக்கெட் அப்படின்னு எந்த மாதிரியும் ஏதோ ஒரு சில காரியங்களெல்லாம் அவங்க வந்து அது செய்து அதை கொஞ்சம் உழப்பிட்டாங்க. அந்த தங்களுடைய ரீடர்ஷிப்பை கூட்டுறதுக்காக என்னமோ சில அந்த மானிட்டரி இன் இன்சென்டிவ் எல்லாம் அதை கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து சில காரியங்களில் வந்து அந்த இதெல்லாம் அது பிடிக்காம போனதுனால அப்படியே அதனுடைய தொடர்புகள் வந்து இதாயிடுச்சு. மற்றபடி நிறைய அறிவுகளை பெற்றது வந்து இங்க அந்த பத்திரிகையில தான். அது ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னால தான் அந்த இதை படித்த அந்த ஒரு ஆர்டிக்கிள் ஞாபகம் இருக்கு. Pass a good word on, அந்த தலைப்பு pass a good word on அப்படின்னா அந்த ஆர்டிக்கல் ஆர்டிக்கிள் அது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி இந்த அவர்கிட்ட நான் சந்தித்தேன், அவர் ரொம்ப நல்லா அவர் பேசினாரு, என்னென்ன மாதிரி சில கருத்துக்கள்லாம் சொன்னார் அப்படின்ன உடனே அப்படியான்னு சொல்லி அந்த நண்பரெல்லாம் கேட்டு பேசிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, கேட்குறாங்க, வைக்கிறாங்க. இது என்ன செய்யறாங்கன்னா, இந்த பக்கத்துல இருந்து கேட்டவங்க எல்லாம் அதுல ஒருத்தர் போய் உங்களை பத்தி அவரு ரொம்ப நல்லா சொன்னாரியா, நீங்க வந்து ரொம்ப நல்ல ஆளாப்ல, இப்படி வந்து ஒருவரை பற்றி ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து பேசி இருக்கும் பொழுது அதை வந்து நீங்க பாஸ் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. Pass a good word on. நான் சப்ஜெக்ட் விட்டு விலகி போகல. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஆற்றின் ஒழுக்கி அந்த தந்தை அவன் வந்து அவன் ஆற்றின் ஒழுக்கி அதுல வந்து இந்த இந்த விஷயங்கள். அப்போ அந்த பிறகு ஒரு நாள் வந்து ஒரு அப்போ எங்க அப்பாவும் அப்ப இருக்கும்போது அந்த முதலாளி வந்த உடனே நான் அந்த முதலாளியை வந்து அண்ணே அப்படின்னேன். அவங்க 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 பாட்டில் கேட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்க, அப்படி வந்து பெரியவங்களை வந்து அண்ணன்னு சொல்லக்கூடாது, அண்ணாச்சின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இன்னைக்கும் நம்முடைய மனதில் அது இருக்கு. அப்படின்னா இப்போ பெரியவர்கள் எல்லாவற்றிலும் பெரியவர்களாக இருக்கும்போது அவர்களை நாம் அழைப்பதிலும் கூட கண்ணியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா வந்து அன்னைக்கு சொன்னார். இப்படி இது மாதிரி நிறைய இதுகள் இருக்குது. யா இந்த குடும்ப தலைவன் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படி வந்து ஆற்றின் ஒழுக்க வேண்டும். நல் வழியில வந்து அவன் செலுத்துறான் பாருங்க. அது வந்து ஆஹ் அவன் சோறு போடுறதை விட ரொம்ப முக்கியமான ஒன்று. அதான் அதை வந்து அந்த வள்ளுவர் சொல்றார், ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்காய் வாழ்க்கை. அது மட்டும் இல்ல, அவனுடைய வாழ்க்கையிலையும் அந்த அறத்தை மீறாதபடிக்கு நல்லவர்களாக, என்னை பொறுத்தவரையிலும் அவர்கள் என்னுடைய தந்தை வந்து ஒரு நல்லவனாக அவர் வாழ்க்கையில கழிச்சார். அப்போ அரண் இருக்கா எந்த ஏதோ சில தவறுகள் வந்து அவரு செய்தாரு, பிற்காலத்துல வந்து அதெல்லாம் நடக்கத்தான் செய்துச்சு. அதெல்லாம் இருந்தாலும் அந்த தங்களுடைய வாழ்க்கையில வந்து அந்த ஆற்றின் ஒழுக்கி அறநிலைக்கா இல்வாழ்க்கை அந்த நேரத்துல வந்து அவங்க இதே மாதிரிதான் எல்லா குடும்பஸ்தரும் எல்லா குடும்ப தலைவரும் அதை வந்து அவன் செய்யறான். இப்ப எங்க அப்பாட்ட வந்து பின்னால தவறுகள் விழுந்து வந்துன்னு சொல்லல, எங்க அப்பாவுக்கு வந்து அந்த நோற்பாரின் நோன்மை கிடைத்துங்கிற அந்த ஒரு புகழ் கிடைக்குமானா எங்க அப்பாவுக்கு கிடைக்காது. யாருக்கு வந்து அந்த அறநிலைக்காய் இல்வாழ்க்கை வந்து முழுமையாக வாழும் பொழுதுதான் அது வந்து நோற்பாரின் நோன்மை உடைத்து. நோன்பு, நோன்புன்னா கடும் தவம் புரிகிறவர்கள், இந்த உடலை வருத்தி இந்த உடலுடைய வழியில் போகாமல் ஒரு கட்டுப்பாடுகளை வைத்து கொண்டு எல்லாவற்றிலும் அடக்கமாக இருந்து அப்படி இருக்கிறவங்க தான் நோன்பு செய்யறவங்க. அவங்க அந்த நோன்பு செய்ய செய்யறவங்கள பார்த்தீங்கன்னா காலையில எழும்புவாங்க, குளிப்பாங்க, குளிச்சு வந்து காலையிலே அந்த பக்தியோட இருப்பாங்க. இப்படி இது வந்து வெறுமையான ஒரு மத சடங்குகளுக்கு மட்டும் இல்லை, நோற்பார் வந்து ஒரு காரியத்தை செய்வதும் கூட அது ஒரு நோன்பு தான். ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்கு ஒருவன் வந்து காட்டக்கூடிய முனைப்பு இருக்குது இல்ல, அதுவும் கூட ஒரு நோன்பு தான்.
அந்த நோன்பாரி நோன்புடைத்து, அந்த நோன்பு செய்யறவங்களை விட இப்படி வந்து ஆற்றின் ஒழுக்கி அவனும் வந்து அறநீக்கா இல்வாழ்க்கையை வாழும் பொழுது அவன் நோற்பாரின் உண்மை உடைத்த ஒரு வாழ்க்கையை வந்து அவன் வாழ்றான். இதுதான் இவ்வளவு அருமையா வள்ளுவர் சொல்லியிருக்கார். இதையெல்லாம் நாம வந்து பின்பற்ற வேண்டும். அதுக்காகத்தான் இந்த இதுகளெல்லாம் நம்ம சொல்றோம். இதெல்லாம் வந்து அந்த மாரல் அந்த அது அது வந்து அவ்வளவு ரொம்ப முக்கியம். சரி, இனிமே நாம அடுத்த குறளை நாளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.